கோவை கள்ளிமடை பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ நாட்டிய நிகேதன் நடன பயிற்சி மையம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்திய கலாச்சார நடனங்களில் முக்கிய நடனமான பரத கலையை பரப்பும் விதமாக நடன பயிற்சி அளித்து வரும் நாட்டிய நிகேதன் பள்ளியில் நடனம் பயின்ற பலரும் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் நடன பள்ளிகளை துவக்கி பரதகலையை உலகம் முழுவதும் கொண்டு சென்று வருகின்றனர். இந்நிலையில் ஸ்ரீ நாட்டிய நிகேதன் நடன பள்ளியின் இருபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக நவம்பர் இருபத்தி மூன்று தேதி மாபெரும் நடன நிகழ்ச்சி கோவை இந்துஸ்தான் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. நிருத்திய சந்தியா என ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெறவுள்ள இதில் மும்பை, கொச்சின், டெல்லி என இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இருந்தும் பிரபல நடன கலைஞர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பாக ஸ்ரீ நாட்டிய நிகேதன் பள்ளியின் இயக்குநர் மிருதுளா ராய் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான இறுதி நிகழ்வில் நடன பள்ளிகளை நடத்தும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக ஐந்து நாட்கள் நிகழ்வில் பல்வேறு தலைப்புகளில் நாட்டிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாக கூறிய அவர், குறிப்பாக திரிசக்தி, பரமசிவம், சிவனின் திருவிளையாடல், கண்ணப்பர் கதைகள் போன்ற கதை பொருளில் நடனங்களை மாணவிகள் நாட்டியங்களாக ஆட உள்ளதாக தெரிவித்தார்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. நமஸ்காரம். என் பேர் மிருதுலா ரை. நான் இங்கே ஸ்ரீநாட்டிய நிகேதன் சொல்லி கோயம்புத்தூரில் டான்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன் கோயம்புத்தூரில். ஸோ இது எங்களது annual day, twenty fifth year annual day, silver jubilee நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த ஆக்சுவலி இது ஃபைவ் டேஸ் ப்ரோக்ராம். இந்த ஃபைவ் டேஸ் ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா இதில் கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு டெல்லியிலேருந்து, பாம்பேலேருந்து, பெங்களூர்லேருந்து, அதுக்கப்புறம் கொச்சின்லேருந்து இந்த மாதிரி அஞ்சு பேர் கெஸ்ட் லெஜெண்டரிஸ் ஆர்டிஸ்ட்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. அது இல்லாமல் நம்ம டான்ஸ் கிளாஸ்லேருந்தே டோட்டல் ஒரு முந்நூற்றி முப்பது பேர் ஸ்டூடெண்ட்ஸு இதில் பா பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு என்னன்னா, நம்மக்கிட்ட படிச்சுட்டு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்மக்கிட்ட படிச்சுட்டு போய் வெளியூரில் செட்டில் ஆகி வெளியூரில் டான்ஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு வரவங்களும் இதுக்கு வருதுங்கிறது ஒரு ஒரு மிக சந்தோஷமான விஷயம். இன்னொரு இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எங்கிட்ட படிச்சுட்டு யாரெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸும் இதில் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. That's fifteen fifty சிக்ஸ்டீன்த்துக்கு என்னோட கிராண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம், அவங்க ஆட போகிறாங்க. ஸோ டுவெண்ட்டி தேர்டுக்கு ஃபினாலே பண்ணியிருக்கோம். Nine o'clock morning start பண்ணி ஹிந்துஸ்தான் காலேஜில் நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ் ப்ரோக்ராம். இதில் டெல்லியிலேருந்து ரமா வைத்தியநாதன், பெங்களூர்லேருந்து பாஸ்வநாத் ட்ரையோ அவங்க பர்ஃபார்ம் கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ரெண்டு தீமேட்டிக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம். த்ரிசக்தின்னு சொல்லிட்டு இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி தேவியோடது. இன்னொரு பரமசிவா, பரமசிவன் சிவனோட திருவிளையாடல் மாதிரி கண்ணப்பன் ஸ்டோரி, அப்புறம் நந்தனான் ஸ்டோரி, இந்த மாதிரி சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு நாங்கள் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரௌட் எதிர்பார்த்துட்ருக்குறோம். That means எங்களோட ஓல்டு.